Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். சுதந்திர தினத்தன்று அனுர அரசுக்கு எதிராக பாரிய போராட்டம். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் அனுர அரசுக்கும் எடுத்துக் கூறுவதற்கு அணி திரளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் விடுத்துள்ளனர். இறுதி யுத்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் உறவுகளின் வாழும் உறவினர்களின் சங்க உறுப்பினர்கள் இன்று யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா மேலும் தெரிவிக்கையில், காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி வேண்டி அதற்கு சர்வதேச நாடுகள் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து ஏறத்தாழ எட்டு ஆண்டுகளாக வாழும் உறவுகள் தொடர்ந்து போராடி வருகின்றார்கள். ஆனால் இதுவரை எதுவிதமான தீர்வுகளும் கிடைக்கப்பெறவில்லை. சுமார் பதினெட்டு ஆயிரத்துக்கும் அதிகமான உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் பல்வேறு வகையில் வடக்கு கிழக்கெங்கும் எமது சங்கம் போராட்டங்களையும் முன்னெடுத்து எமது வலிகளை வெளிப்படுத்தியிருந்தது. இதே நேரம் இக்கால பகுதியில் நீதி வேண்டி போராட்டத்தை முன்னெடுத்த உறவுகளின் அந்நியர்கள் முன்னூறிற்கும் அதிகமானோர் தமது அபிலாசைகளை எட்டாது இறந்துவிட்டனர். ஆனால் தீர்வு தருகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசுகள் ஒவ்வொன்றும் தமது இயல்பான போக்கையே தொடர்ந்து முன்னெடுக்கின்றன. ஆனால் எமது மக்களுக்கு எதுவித தீர்வுகளோ நன்மைகளோ கிடைக்கவில்லை. நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் எமது மக்களுக்கு இன்னும் அது பலாபலன்கள் கிடைக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் வரவுள்ள இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர நாளை கரி நாளாக அனுஷ்டிக்க அழைப்பு விடுக்கின்றோம். இந்த எதிர்ப்பு நாளை வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். எமது இந்த போராட்டத்திற்கு பல்கலைக்கழகம், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள், பொது போக்குவரத்து மற்றும் அனைத்து தரப்பினரும் ஆதரவு அளிக்கும்படி அழைப்பு விடுக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேவேளை மாற்றங்கள் நிகழும் என்று கூறி மாறி மாறி வந்த அரசுகளால் வேதனைகளை தவிர வேறெதுவும் இதுவரை தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு பெண்கள் வலையமைப்பு தலைவி ஜெயானந்தன் ஜெயசித்ரா, இலங்கை சுதந்திரமடைந்த நாளிலிருந்து இன்று வரை அடக்குமுறைகளும் அடாவடிகளுமே எமது இனத்துக்கு எதிராக நடந்து இருக்கின்றன. அதைவிட தமது இன பரம்பலை வடகிழக்கிலும் வலுவாக கடந்த அரசுகளை விட இந்த அரசு முனைப்புடன் செயற்படுகின்றது. இதற்காக மகாபலி விரிவாக்கல் என்ற குறியீட்டுடன் சிங்களவர்களை குடியமர்த்த மும்முரமாக செயற்படுகின்றது. இதை ஏற்க முடியாது. அது மட்டுமல்லாது இந்த அனுர அரசும் சிறைகளில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று கூறியுள்ளது.
அத்தோடு அனுர அரசின் இந்த செயற்பாடானது கடந்த கால அரசின் கொள்கையை முன்னெடுப்பதாகவே இருக்கின்றது. அந்த வகையில் அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளது. எனவே அனுர அரசின் இத்தகைய போக்கை கண்டித்து வரும் நான்காம் திகதி நடைபெறவுள்ள சுதந்திர நாளை கரிநாளாக கடைபிடிப்பதற்கு அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.